Salem Periyar பல்கலைக்கழகத்தில் முறைகேடு தொடர்பாக தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் புகார் அளித்த மாணவர்களிடம் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கான நிதியை செலவு செய்யாமல் ஊழல் செய்ததாக பாதிக்கப்பட்ட மாணவர்கள் புகார் அளித்திருந்தனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் சந்தியா. அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக தற்போது பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஜெகநாதன் பொறுப்பேற்ற நாள் முதலே பெரியார் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு முறைகேடு புகார்களும் அதே போன்று ஊழல் குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து நிலவி வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக தான் இந்த தற்போது இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் பயிலுகின்ற தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கான தீன் தயாள் உப உபயத்தாயா என்ற திட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய நிதியினை அவர்களுக்கு முறையாக செலவிடாமல் முறைகேடு செய்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக மாணவர்கள் ஏற்கனவே பல்வேறு கட்ட போராட்டங்களிலும் ஈடுபட்டனர். அதாவது தங்களுக்கு முறையான உணவு உணவு வழங்கவில்லை, தங்களுக்கு முறையா முறையான இருப்பிடம் வழங்கவில்லை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் இந்த தீன் தயாள் உபாத்யாயா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட நிதியை முறைகேடு செய்ததாகவும் கூறி அவர்கள் பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருந்தபோதும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஆணையத்தில் இதற்கு தொடர்பாக ஒரு புகார் மனு வைத்திருந்தனர். கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இது தொடர்பான புகார் மனுவை ஆவணங்களுடன், அதாவது உரிய ஆவணங்களுடன் அனுப்பியிருந்தனர். இது தொடர்பாக தாழ்த்தப்பட்ட ஆணையத்துடைய தலைவர் வந்து அந்த ஆணையம் சார்பாக சேலம் மாநகர காவல்துறைக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதாவது இந்த புகார் தொடர்பாக வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் முழு விசாரணை மேற்கொண்டு அந்த அறிக்கையை தாழ்த்தப்பட்ட ஆணையத்திடம் வழங்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த உத்தரவின் அடிப்படையில் இன்று வந்து அந்த மாணவர்கள், அதாவது புகார் தெரிவித்த அந்த பதிமூன்று மாணவர்களுக்கும் சேலம் மாநகர காவல்துறை சார்பில் ஒரு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தது. அதாவது சேலம் சூரமங்கலம் காவல் உதவி ஆணையாளர் அலுவலகத்தில் ஆஜராகி தங்களிடம் உள்ள ஒரு ஆவணங்களையும் அதே போன்று விளக்கங்களையும் அளிக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்பாணையை ஏற்று தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருந்தும் பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்போது சேலம் சூரமங்கலம் பகுதியில் உள்ள உதவி ஆணையாளர் அலுவலகத்தில் ஆஜராகியுள்ளனர். அவர்களிடம் இப்ப காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பல்வேறு விதமான ஆவணங்களையும் காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். குறிப்பாக இந்த தீனதயாள் உபயோக திட்டத்தின் கீழ் முறைகேடு நடந்த தொடர்பான ஆவணங்களும் மாணவர்கள் சார்பாக காவல்துறையிடம் அளிக்கப்பட உள்ளது. இந்த மாணவர்கள் விசாரணை தொடர்ந்து பல சில மணி நேரம் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காவல் உதவி ஆய்வாளர் உதவி உதவி ஆணையாளர் நிலவழகன் தலைமையில் இந்த விசாரணை என தொடங்கியுள்ளது. இது தொடர் இதுக்கு இந்த விசாரணை முடிந்த முடிந்த பிறகு இந்த குற்றச்சாட்டுக்குள்ளான துணைவேந்தர் ஜெகநாதன் மற்றும் பதிவாளர் முன்னாள் பதிவாளர் தங்கவேல் உள்ளிட்ட மூன்று பேரிடமும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொள்ள உள்ளனர். அவர்களுக்கும் விரைவில் சம்மன் அனுப்பி அவர்களையும் அழைத்து விசாரணை மேற்கொள்ள உள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விசாரணை முடிவில் இந்த தீன்தயாள் உபயோக திட்டத்தின் கீழ் நடைபெற்ற முறைகேடுகள் உறுதி செய்யப்படுமானால் குற்றச்சாட்டுக்குள்ளான அனைவரும் கைது செய்ய கைது செய்ய வாய்ப்பிருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சந்தியா.